கோயம்புத்தூருக்கு அருகே இருந்து திருப்பூர்லேருந்து வருகை புரிந்திருக்கும் கணேஷ் மாணிக்கம் ஐயா மிக எளிமையான மனிதர். வந்தவருக்கு அனைவருக்கும் பொன்னாடை போத்தி அழகு பார்க்கணுங்கிறதுல மிக அற்புதமான மனிதர். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து நல்ல உள்ளம், யதார்த்த மனிதர் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. சரி, இந்த பிரபஞ்ச உலகத்தில் நிறைய பேர் செய்யறதுக்கு மனசு வ மனசு வரணுமே, அந்த மனசு அவருக்கு அதிகப்படியாக இருக்குது. ரெண்டாவது, அதை மற்றவங்களை அழகு பார்க்கறதுல சிறப்பான எண்ணம் அவர்கிட்ட அதிகப்படியாக இருக்குது. அந்த அடிப்படையில் ஐயாவை பேச அழைக்கிறேன். வருக வருக என்று அழைக்கிறோம். ஒரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
அடிமுடியும் நடுவுமில்லா அகண்ட பரம்பொருள் உளது என அறிந்திட்டாலும் கடிகமன் மென்மலர் போடிக்கு அருள் செய்யும் பண்பாக்கிளையால் கருத மாட்டேன். பொடியதனால் முழக்காடி கிளரோடு விங்கோவனம் புனைந்து கையில் தடிபிடித்து பழனி வெப்பில் குளவும் அவன்தனை மறவேன் சரதமாமே. ஓம் சரணபவ, ஓம் சரணபவ, ஓம் சரணபவ. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நிறுவனம், தொழில்துறை, தொழில் செயலகம் இயங்குவதற்கு வேலையாட்கள் என்பது இன்றியமையாததாக உள்ளது. அவ்வாறு வேலை செய்பவர்கள் நல்ல திறம் மிக்கவர்களாக இருந்து இருக்கும் பட்சத்தில் அந்த நிறுவனம், அந்த கம்பெனி, அந்த தொழில்துறை மிகவும் சிறப்பாகவும் செவ்வனவே இயங்கும், இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது உறுதி திண்ணம். அவ்வாறு வேலையாட்களை எவ்வாறு தேர்வு செய்வது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, வேலையாட்களை வந்து இன்னைக்கு வந்து ஜாதகம் வாங்கி தேர்வு செஞ்சோம்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை கேட்கறதுக்கு ஒரு காமெடியாக இருக்கும். ஆனாலும் ஒரு முதலாளி வந்து ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டு போகிறதுங்கிறது வந்து எவ்வளவு கஷ்டங்கிறது அவருக்கு தான் தெரியும். நல்லா வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு முடியலைம்பாங்க. அவங்க என்ன ஒரு மோட்டிவேஷனில் இருக்கிறாங்கன்னு கூடி முதலாளியால் கணிக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு வேலையாட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசியில் வந்து மூன்று விதமான ராசிகள் இருக்கின்றன. எப்படின்னு கேட்டிங்கன்னா சரம், சிரம், உபயம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் அந்த காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டு விதமான ராசிகளை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு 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 ராசிகளாக வகை பிரிக்கப்பட்டுள்ளது. ஆக முன்னாங்கு பனிரெண்டு என்று அந்த மூன்று சரம் சிரம் உபயத்திற்கு பங்களித்து காலபுருஷ தத்துவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ள ராசிகளில் சரராசி யாக உள்ள மனிதர்கள் ஒரு தொழிலை எடுக்கும்போது மிகவும் சுறுசுறுப்பாகவும் சற்று வேகத்துடனும் செய்து முடிப்பார்கள் அந்த வேலையை. ஆக அந்த சிரராசி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு பொறுமை, ஒரு பொறுப்பு, ஒரு விவேகத்துடன் கூடிய அந்த வேலை அங்கு நடக்கும். அதே போல உபயராசியில் உள்ள தொழிலாளிகள் தொழிலாளர்கள் என்று பார்த்தால் அவர்கள் இந்த மூன்று விதமான பரிணாமமும் கலந்த ஒரு கலவையாக இருப்பவர்களே உபயராசிக்காரர்கள். பொறுமை, பொறுப்பு, விவேகம், வேகம் இவ்வளவும் கூடிய ஒரு கலவையே உபயராசிக்காரர்கள். உபயராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் இருக்கும் பட்ச இருக்கும்போது அந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு பொறுப்பாகட்டும், ஒரு திருமணம், ஒரு விழா அனைத்தையும் செவ்வன நிறைவா நிறைவாக நிறைவேற்றிவிட்டுத்தான் அவர்கள் செல்வார்கள். ஆக அந்த உபயராசிக்காரர்களுக்கு அவ்வளவு பொறுப்புண்டு. இப்போது பார்த்தோம்னா உங்களுக்கு நட்சத்திரங்கள், ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கிரகங்கள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கிரகங்கள்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியன், செவ்வாய், சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களையும் உடைபட்ட நட்சத்திரங்கள் என்று சொல்வார்கள். உடைபட்ட நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது சில ராசிகளில் ராசிகளுக்கு உத்வேகம் கொடுப்பதற்காகவே அது பிரபஞ்சத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பார்த்தோமேயானால் செவ்வாயகப்பட்ட நட்சத்திரம் நான்கு. அந்த நான்கு நட்சத்திரம் ரிஷபத்தில் இரண்டு நட்சத்திரங்களாகவும் மிதுனத்தில் இரண்டு நட்சத்திரங்களாகவும், அதேபோல் புதன் நட்சத்திரமான கன்னியில், அதாவது புதன் ராசியான கன்னியில் இரண்டு நட்சத்திரமும், துலாத்தில் இரண்டு நட்சத்திரங்களும் உடைபட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அவிட்ட நட்சத்திரம் அதுவும் அதேபோல் உடைத்து இரண்டு இரண்டு நட்சத்திரங்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பார்த்தோமேயானால் அந்த உடைபட்ட நட்சத்திரங்கள் எங்கெங்கு உள்ளதோ அங்கெல்லாம் பூஸ்டப்பிற்காக உடைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சூரியனின் நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது போன்ற மூன்று நட்சத்திரங்களும் ஒன்று மூன்று என்று உடைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போலவே குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களும் உடைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ள தன்மை என்னவென்று பார்த்தால் அது பூஸ்டப் தன்மையே காட்டுகிறது. அதே போல ஒரு ராசி கிரகங்களில் பார்த்தோமேயானால் குணங்கள் குணாஸ் என்று சொல்வார்கள். குணங்கள் என்று பார்க்கும்போது பார்த்தீங்களேயானால் புதன், குரு சாத்வீகமாகவும், அவ்வாறு புதன் குரு சாத்வீகமாக உள்ள புதனின் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களும் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் ஒரு தொழிலின் ஒரு அமைப்பு, ஒரு மேலாண்மை, ஒரு நிர்வாகம் ஆகிய பொறுப்பில் உள்ள நபர்கள் இருப்பார்களேயானால் அது மிகவும் திறமையாகவும் செவ்வனவே அந்த காரியம் நடக்கும். அதே போல உங்களுக்கு அந்த ராட்சசம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த நட்சத்திரங்கள் பார்த்தோமேயானால் அசுரகுணம் கொண்டவர்களாக இருக்கின்றது. அவ்வாறு உள்ள நட்சத்திர செயல்பாடு உள்ளவர்கள் பார்த்தோமேயானால் ஒரு தொழிலை எடுத்து சிறப்பாக நடத்தி காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதேபோல் தாமச கிரகங்களான சனி, ராகு, கேது மற்றும் இவர்கள் பார்த்தோமேயானால் கீழ்நிலை தொழிலான தூய்மை பணி, துப்புரவு தொழில் மற்றும் பல சுத்தம் சம்பந்தப்பட்ட தொழிலில் அவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அவ்வாறே பார்த்தோமேயானால் கேதுவின் நட்சத்திரம் உள்ளவர்கள் இந்த விரக்தி மனப்பான்மை உள்ள தொழிலை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதாவது மார்ச்சூரி பார்த்தோமேயானால் ரொம்ப ஒரு மன விரக்தி, யாருமே செய்ய முடியாத தொழிலை அவர்கள் செய்வார்கள். அவ்வாறு மனம் ஒரு ஒரு அது அவங்க வேலையில் யாருமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு வேலையாட்களை நாம் தேர்வு செய்ய முடியும். அதுபோலவே ஒரு லக்னம் ராசி என்று பார்த்தோமேயானால் லக்னம் என்பது ஒரு மனிதனின் உயிர் போன்றது. அதே போல் ராசி என்பது ஒரு மனிதனின் உடல் போன்றது. ஐயா, என்னை ஒரு போட்டோ எடுக்க சொன்னனே. ஆக ஆக இந்த ஆங்கிள் ஒன்று, இந்த ஆங்கிள் ஒன்று எடுங்க, அப்படி போட்டோ மாற்ற மாதிரி. ஆக பார்த்தோமேயானால் அவர்கள் அந்த லக்ன ராசியை உடையவர்கள் அந்த தொப்புள் கொடி தாயின் கர்ப்பத்தில் இருந்து அந்த குழந்தையானது வெளிவரும் பொழுது அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணும் பொழுது பார்த்தோமேயானால் அந்த குழந்தை எடுக்கும் உயிர் மூச்சே லக்கணமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆக அந்த குழந்தைக்கு உயிரும் உடலுமாக லக்கணமும் ராசியும் அமைய பெறுகிறது. ஆக ஒரு லக்னம், லக்னத்திலிருந்து ராசி அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு, அதாவது அந்த கட்டங்களை பார்க்குமே பார்த்தோமேயானால் மூன்று நான்கு அவற்றுக்குள்ளார் உள்ளாக அந்த கட்டங்கள் இருக்குமே. ஆனால் அந்த தாய் பிரசவிக்கும் போது அந்த பிரசவ அறையில் அத்துணை பேர் உள்ளார்கள் என்று அர்த்தம். அதேபோல் அதற்கு மேற்பட்ட பனிரெண்டில் லக்னமோ ராசியோ இருக்கும்போது பார்த்தோமேயானால் அத்துணை பேர் அந்த பிரசவ அறைக்கு வெளியே இருப்பார்கள் என்று சொல்ல முடியும் என்று கூறப்படுகிறது. ஆக இதுபோல் ஒரு ராசியில் ஒரு ஜாதக கட்டத்தில் விதி மதி கதி என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பார்த்தால் விதி என்று அந்த லக்னத்தையும் மதி என்று அந்த சந்திரனையும் கதி என்று அந்த சூரியனையும் வைத்து சொல்வார்கள். அந்த சூரியன், சந்திரன், லக்னம் இந்த மூன்றுமே ஒரு ஆண் ராசியில் இருக்குமேயானால் அவர்கள் முழுவதும் ஆண்மைத்தன்மை உள்ளவர்களாகவும் ஆன்மீக ஆண்மைத்தன்மையில் மிகுந்த ஒரு எதையும் ஒரு ஆண்களைப் போல செயல்படுத்து காரியங்களை வெற்றியடைபவர்களாகவும் இருப்பார்கள். அதேபோல் ஒரு லக்னம் ஆண் ஆண் ராசியிலும் ஒரு சந்திரன் அதாவது ராசி பெண் ராசியிலும் இருக்குமேயானால் அவர்களுடைய தன்மை ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கலந்து பரிணமிக்கும். அதேபோல் ஒரு பெண்ணானவள் ஆண் ராசியிலும் லக்னமும் ஆண் ராசியிலும் இருக்குமேயானால் அந்த பெண் ஒரு ஆணின் தன்மை போல், அதாவது ஒரு ஆணின் ஒரு வீரம், ஆணின் ஒரு கம்பீரம், ஆணின் ஒரு திறமை கொண்டவளாக அவள் பரிணமிப்பாள். அதேபோல் ஒரு பிரபஞ்ச பேரழகி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இருப்பாளேயானால் அவள் ராசியும் லக்கினமும் பெண் கட்டத்தில் விழுகுமே ஆனால் அவளே பிரபஞ்ச பேரழகியாக இருப்பாள். ஒரு பெண்ணை திருமண பொருத்தம் பார்க்கும்போது அந்த தென்மை பெண்ணின் தன்மையை பார்ப்பதற்கு இந்த தன்மை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இப்பொழுது இந்த மிதி கதி, அந்த விதி கதி மதி அதில் சொல்ல ஒரு பெண்ணின் நட்சத்திரத்தை எடுத்து உங்களுக்கு சொன்னால் மிகவும் எளிமையாக புரியும். அது ஆண் கட்டத்தில் உள்ள ஒரு பெண்மணி, நீங்கள் அனைவரும் அறிந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அவர்கள் ஏதோ ஒரு காரியமும் மிகுந்த துணிச்சலாகவும் திறமாகவும் முடிவெடுத்து செய்து காட்டுவார்கள். அதுபோல் அந்த ஒரு தன்மைக்கு அவர்களை எடுத்துக்காட்டாக கூறலாம். சிங்கப்பெண் என்று பெயரெடுத்த தலைவியும் அவரே. ஆக விதிமதி கதிக்கு விளக்கமாக வாழ்ந்து சென்ற அந்த அம்மா அவர்களாவார்கள். அதுபோல் ஒரு ஜோதிட நுட்பத்தில் நாம் பார்க்கும்போது பாவக்கட்டத்தையும் பாவக்கட்டத்தில் உள்ள கிரகத்தையும் அந்த கிரகம் அமைந்துள்ள நட்சத்திர சாரத்தையும் எடுத்து சொல்லும் பொழுதுதான் நாம் ஒரு நுட்பமான ஜோதிடராக இவ்வுலகில் பரிணமிக்க முடியும். என்னதான் ஊட்டி ஊட்டி ஜோதிடத்தை நாம் வளர்த்தாலும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அந்த சார்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஜாதக கட்ட அமைப்பு ஆனது அருகில் அமர்ந்தே குருநாதர் சொல்லி கொடுத்தாலும் கூட அந்த குருநாதரின் சாயல் அந்த சீடனிடம் படியாது. அந்த சீடனின் பாணியும் குருநாதரின் பாணியும் ஒன்றுக்கொன்று சற்று வேறுபட்டுத்தான் காணப்படும். அதுதான் ஜோதிடத்தின் சிறப்பு, வெற்றி. இன்னொன்று பார்த்தோமேயானால் ஒரு ஜோதிடத்தை ஒரு முகத்தில் நாம் பார்க்க இயலாது. ஜோதிடம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முகச்சாயல் ஒத்து இல்லாதது போல் ஜோதிடமும் அதுபோலவே ஒவ்வொரு ஜோதிட குருமார்களின் ஜோதிட கருத்துக்களும் ஒவ்வொரு விதமான பரிணாமமாக வெளிப்படும். இப்போது பார்த்தோமேயானால் ஜோதிடத்தில் நாம் இப்பொழுதும் சொல்லக்கூடிய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களின் ஜோதிட கூற்றும் அவ்வாறே. அவர் கூறும்போது பார்த்தோமேயானால் பலவிதமான நுட்ப அறிவுகளோடு ஜோதிட கருத்தை வெளி வெளிப்படுத்துவார். அதுபோலவே ஜோதிடம் என்பது பரந்த விரிந்த உலகம் பிரபஞ்சமும் போல் அது என்றும் நிலைத்து நிற்கும். ஜோதிட கருத்தை உயர்த்தி தூக்க தூக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் சிறக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. ஜோதிடர்கள் நாடி ஜோதிட கருத்துக்களை பெரும் பெற ஒவ்வொரு குடும்பமும் ஜோதிடம் போல் ஜோதியாய் சிறந்து விளங்கும். ஆக ஜோதிடத்தை வளர்ப்போம், ஜோதிடம் காப்போம், ஜோதிட ஒற்றுமை வாழ்க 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 என கூறி எனக்கிட்ட இந்த சிறிய நேரத்தை நிறைவு செய்து மற்றவர்களுக்கு வழிவிட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணு அறுபத்தஞ்சு. இன்னும் ஒரு நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு முப்பத்தேழு. என்றும் ஜோதிட பணியில் உங்களில் நான் கணேசன் மாணிக்கம். நன்றி, வணக்கம்.
ஒரு அளவு ஓசையை ஏற்படுத்தி கணேச மாணிக்க ஐயா நிறுத்தியிருக்காங்க. மன்றத்தின் சார்பாக இன்னொரு கரகோஷம் கொடுத்தோம்னா சந்தோஷமா இருக்கும். பொன்னாடை போத்து விதமாக நன்மணி ஐயா வாங்க. ஆ.